கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை.
Hello hello.
இன்று தொடங்கி வைத்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் பணியிடை காலமான நானூற்றி பதினோரு நபர்களுக்கு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கிய இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்த மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மதிப்புக்குரிய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மா செக்ரட்டரி அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி. நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண். அனைவரும் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அது ஓஎன்எம்மோட வாங்குறதா சார் பெட்டர். அது வந்து சார் மேயர் அந்த காலத்துல அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஆமா சார், நம்ம ஆளுங்கிட்ட கொடுத்தா கிடைச்சிரும்.